அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்மளுடைய பதிவுல தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா, முருகனுடைய கோவில்களையே மிகவும் சிறப்பு வாய்ந்த கோவிலாக இருக்கக்கூடிய பழனி மலையை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கோவிலுக்கு சென்று ஒவ்வொரு த அலங்காரத்தில் தரிசித்து வந்தால் ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நீங்கள் பழனிமலை கோவிலுக்கு செல்பவராக இருந்தீங்கன்னா இந்த கோலத்தில் தரிசித்து வாருங்க, உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் பெருகுங்க. அது மட்டும் இல்லைங்க, இது வரைக்குமே இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். இது வரைக்குமே நம்ம சேனலை பார்க்காதீங்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய அறுபடை வீடுகளில் பார்த்தீங்கன்னா பழனி முருகன் கோவில் வந்து மூன்றாவது படை வீடாக அமைஞ்சிருக்குது. இந்த கோவில் மட்டும் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக பிரசித்தி பெற்ற தலங்களில் இதுவும் ஒன்றுங்க. இந்த தலத்தில் பார்த்தீங்கன்னா மூலவர் வந்து நவபாஷாணத்தால் செய்திருக்காங்க. போகர் என்ற சித்தர் வந்து இந்த தலத்தில் மூலவரை பிரதிஷ்டை செய்திருக்காரு. உற்சவர் மூர்த்திகள் பார்த்தீங்கன்னா முத்துக்குமார சுவாமி. இந்த கோவிலில் தான் தமிழகத்தில் முதன் முதலாக பார்த்தீங்கன்னா பக்தர்கள் வந்து வேண்டுதல் நிமித்தமாக அலகு குத்துதல், காவடி எடுக்கும் பழக்கமும் ஏற்பட்டிருக்குது. அதன் பின்னர் தான் தமிழகத்தில் இருக்க மற்ற கோவில்களை பக்தர்கள் கடன் செலுத்தும் பழக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. பழனி முருகன் பார்த்தீங்கன்னா மலை கோயிலிருந்து தரை மட்டத்திலிருந்து நானூற்றி ஐம்பது அடி உயரத்தில் அமைஞ்சிருக்குது. பக்தர்கள் பார்த்தீங்கன்னா அறுநூத்தி தொண்ணூறு படிகள் கடந்து தான் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபடணும். பழனிக்கு ஆவினன்குடி, தென்பொதிகை என்ற புராண பெயர்களும் இருக்குது. இந்த கோவிலுடைய வரலாறு பார்த்தீங்கன்னா ஒரு முறை நாரதரும் அரிதாக கிடந்த ஞான பழத்தை சிவனுக்கு சாப்பிட கொடுத்துருக்காங்களாம். அப்போது அருகில இருந்த பார்வதியுமே தன்னுடைய மகன்களாக இருக்கக்கூடிய முருகன் விநாயகருக்கு பகிர்ந்து கொடுக்க விரும்பியிருக்காரு. ஆனால் சிவபெருமானோ பழத்தை பகிர்ந்தாங்கன்னா அதன் தனித்தன்மை போயிடுன்னு கூறி பழத்தை பெற மகன்களுக்கு ஒரு போட்டியை அறிவித்திருக்காரு. உலகத்தை யார் முதல்ல சுற்றி வராங்களோ அவர்களுக்கு தான் அந்த ஞான பலன் என்ற போட்டியும் ஏற்படுத்தியிருக்காரு. முருகன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய மயில் வாகனத்தை எடுத்துக்கொண்டு உலகத்தை சுற்றி வர சென்றிருக்காரு. விநாயகரோ பார்த்தீங்கன்னா பெற்றோரை உலகமாக நினைத்து அவர்களை சுற்றி வந்து ஞான பழத்தை பரிசாக வென்றிருக்காரு. அதிர்ச்சி அடைந்த முருகனுமே ஏமாற்றத்தை தாங்க முடியாம பெற்றோரை விட்டு பிரிந்து பழனி முருகன் கோயில குடிபெயர்ந்திருக்காங்க. அன்றிலிருந்து பார்த்தீங்கன்னா முருகன் தங்கியிருந்த இடம்தான் படை வீடு பழனி என அழைக்கப்படுது. முருகன் கோவில் பார்த்தீங்கன்னா திருவிழாக்களுக்கு பெயர் பெற்ற ஊருன்னே சொல்லலாம். இங்கு தான் ஆண்டுதோறுமே தைப்பூசம், பங்குனி உத்திரம் விழாக்கள் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுது. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தைப்பூச திருவிழாவில் தான் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து தமிழகம் முழுவதுமே இருந்து இந்த கோவிலுக்கு வந்து செல்வதை வரமாக கொண்டிருக்காங்க. இந்த கோவிலில் தங்கத்தேர் வழிபாடு சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது.
மலை கோவிலில் பார்த்தீங்கன்னா பெரியநாயகி கோவிலும் திரு ஆவினன்குடி கோவில் ஆகிய மூன்று கோவில்கள் தினசரியுமே காலை ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணி வரையில தொடர்ந்து நடை திறந்தே இருக்கும். கோவிலுக்கு முருகனுடைய பெயர் தண்டாயுதபாணி என பெயர் வர காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இடும்பன் என்பவன் பார்த்தீங்கன்னா அகத்தியருடைய உத்தரவின்படி தான் சத்திகிரி சிவகிரி என்ற இரு மலைகளையுமே தென் பொதிகைக்கு எடுத்து வந்திருக்காரு. வழியில பாரம் தாங்க முடியாம ஒரு இடத்துல பழனி மலையும் இடும்பன் என்ற இரு மலைகளையுமே கீழே வைத்து விட்டாரு. அப்போதுதான் பழனி மலையில இருந்த முருகன் கீழே வைத்து சத்திகிரி மலை ஏறி நின்றிருக்காங்க. இடும்பன் அவரை இறக்கும்படி எச்சரித்துமே முருகன் அவன் பேச்சை கேட்கல. ஆத்திரமடைந்த இடும்பனுமே முருகனை எதிர்க்க துணிந்திருக்காங்க. முருகனுமே அவனுக்கு தன்னுடைய அருட்பார்வை செலுத்தி அவனை தன்னுடைய வைத்து கொண்டாராம். சத்திகிரி மலை மீது ஏறி நின்ற போதுதான் முருகன் வந்து தன் கையில தாண்டம் வைத்திருந்ததால தான் இந்த தலம் முருகனுக்கு தண்டாயுதபாணி என்ற பெயர் வந்திருக்குது. முருகன் கோவில்ல மூலவர் பார்த்தீங்கன்னா தண்டாயுதபாணி நவபாஷான மூர்த்தி. தல விருட்சமாக நெல்லி மரம் அமைஞ்சிருக்குது. தீர்த்தம் பார்த்தீங்கன்னா சண்முக நதி. ஆகமம் பார்த்தீங்கன்னா சிவகாமம். புராண பெயர் பார்த்தீங்கன்னா திரு ஆவினன்குடி, ஊர் பழனி. முருகனை நீங்க தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா போதும், குடும்பத்துல இருக்க சந்தோஷம் நிலவும், தொழில் செழிக்க, செல்வம் பெருக. இந்த கோவில அதிக அளவில் பக்தர்கள் பல்வேறு வேண்டுதல்களை நிறைவேற்றி முருகனை வேண்டி வழிபட்டு வராங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா குழந்தைகள் தாயிடம் பிறந்து தந்தையிடம் அடைக்கலம் பெறுவாங்க. ஆனா முருகனோ தந்தையின் நெற்றி கண்ணில் இருந்து உதித்து தான் தாய் பார்வதியினுடைய அரவணைப்புல வளர்ந்திருக்காங்க. முருகன் வந்து பெற்றோரிடம் கோபித்து கொண்டு வந்து நின்ற தலம் தான் பழனி மலையடிவாரத்துல உள்ள திரு ஆவினன்குடி தலம். இதுதான் மூன்றாம் படை வீடுன்னு அழைக்கப்படுது. இந்த கோவில வழங்கப்படுகின்ற பழனி பஞ்சாமிர்தம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. பழனி பஞ்சாமிர்தம் பக்தர்கள் மத்தியில விசேஷ பிரசாதமாக விளங்குது. பெருமானை எந்த கோலத்துல தரிசனம் செய்தால் என்னென்ன பலன்னு தெரிஞ்சுக்கணும். அதே பழனி முருகனை ஆண்டி கோலத்தையும் ராஜ அலங்காரத்துல தரிசித்தா என்னென்ன பலன் தெரிஞ்சுக்க போறோம். தந்தைக்கே உபதேசம் செய்தவர் தான் முருகப்பெருமான். அழகன் முருகனாக மட்டுமில்லைங்க, ஞான குருவாக திகழக்கூடியவர். அவருக்கு உகந்த திதி தான் சஷ்டி திதி. உகந்த நாள்னா செவ்வாய்க்கிழமை. ஒருவருக்கான வீரம், தைரியம் ஆகியவற்றை அளிக்கக்கூடிய தெய்வமாக செவ்வாய் பகவான் அமைஞ்சிருக்காரு. செவ்வாய்க்குரிய அதிபதியாக தான் முருகப்பெருமான் இருப்பதால செவ்வாய் திசையில நடப்பவங்க முருகனை தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா அவர்களுடைய அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும்.
அதன் காரணமாக தாங்க செவ்வாய்க்கிழமைகளை முருகப்பெருமானை தரிசித்து செய்வது விசேஷமாக பார்க்கப்படுது. நம் இன்னல்களை நீக்கி நற்பலனை அளிக்கக்கூடிய முருகப்பெருமானை ஆண்டி கோலத்துல தரிசிக்கலாமா, ராஜ அலங்காரத்துல தரிசிக்கலாம் என்ற கேள்வி பலருடைய மனதில் குழப்பமாவே இருக்குதுங்க. நாம் அனைவருமே இறைவனை தரிசிக்கும் போது நமக்கான செல்வம் உள்ளிட்ட தேவைகள் என்ன, எந்த பிரச்சனைகளை எல்லாம் நாம் தீர்க்க விரும்புகிறோம் போன்ற வேண்டுதல்கள் இறைவன் முன்னே வைப்பது வழக்கமாக இருக்குது. மற்ற தெய்வங்களை விட பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு ராஜ அலங்காரம், ஆண்டி அலங்காரம் கோலத்துல காட்சியளிப்பது மிகவும் சிறப்புன்னே சொல்லலாம். எப்போதெல்லாம் ஆண்டி கோலத்தை தரிசிக்கலாம் தெரிஞ்சுக்க போறோம். அனைத்தையுமே துறந்த நிலையும் ஞானத்தை விரும்பக்கூடிய நிலைதாங்க முருகனுடைய ஆண்டி கோலம். யாருக்கெல்லாம் தீராத பிரச்சனையில இருந்து வரீங்களா, தீராத நோயை தூரத்துகிறதா, அவங்க முருகனுடைய ஆண்டி கோலத்தை தரிசிப்பதால் பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். அது மட்டும் இல்லாம மனக்குழப்பத்துல இருப்பவங்களும், பேச இயலாதவங்க, மன சஞ்சலம் உள்ளவங்களுமே, கோபத்தினுடைய உச்சி நிலையிலே இருப்பவங்களும் உள்ளிட்டோர் இயல்பு நிலைக்கு திரும்ப ஆசைப்பட்டீங்கன்னா சாத்விக குணத்தை தரக்கூடிய மனதிற்கு நிம்மதி அளிக்கக்கூடிய ஆண்டி கோலத்தை தரிசனம் செய்து வாங்க. புதிய வாழ்க்கையை தொடங்குபவங்க திருமணம் நடக்கும்போது புதுமனை புது விழாவிற்காக முன்னேற்பாட்டினை செய்யும் போதும், கிரகப்பிரவேசத்தின் போதும், வீடு விற்பதற்கான செயலை தொடங்குவங்களாக இருந்தீங்கனாலும் அதை விற்கும் போதோ நம் ராஜ அலங்கார கோலத்துல இருக்கக்கூடிய முருகனை தரிசித்து வருவது நல்ல பலன்களை அளிக்கும். எளிதில் விளக்கும்படி கூறணும்னா நம்மால் சமாளிக்கக்கூடிய பிரச்சனைகள் செய்ய தொடங்கும் போது ராஜ அலங்காரத்தை தரிசிக்கலாம். நம்மாலேயே முடியாத சில விஷயங்கள் இருக்குதுங்க. அது பார்த்திங்கன்னா மருத்துவ சிகிச்சை, நோய், கடன் பிரச்சனை, வறுமை என நம்மால் கட்டுப்படுத்த முடியாத பிரச்சனைகளை தீர்க்க முருகனுடைய ஆண்டி கோலத்தை தரிசனம் செய்து வாருங்க. பொதுவாகவே நீங்கள் முருகப்பெருமானை எந்த ஒரு அலங்காரத்தில் தரிசித்தாலுமே ஞானத்தை அளிக்கக்கூடியவர். ஒருவருக்கு ஞானம் கிடைத்தாலே அவன் சரியான பாதையில சென்று தனக்கான பிரச்சனைகளை தீர்த்து இன்பமான பாதையில பயணித்து வாழ்க்கையை வழிநடத்துவான். அதனால தான் தவறாது முருகப்பெருமானை வழிபடுவது அவசியம்னு சொல்லுவாங்க. எனக்குரிய கந்த சஷ்டி கவசம் உள்ளிட்ட பாடல்களை நீங்கள் தினந்தோறுமே பாடி தரிசனம் செய்து வந்தீங்கன்னாவே போதும், உங்களுடைய மன தைரியமும் அதிகரிக்கும். கோலத்துல தான் பக்தர்களுக்கு அருட்பாலித்து வருகிறார் பழனிமலை முருகனும். அறுபடை வீடுகளில் பார்த்தீங்கன்னா முதல் வீடாக பழனி திருக்கோயில் அமைஞ்சிருக்குது. இந்த கோவிலில் மட்டும்தாங்க கோயிலுடைய சித்தர்களால் உருவாக்கப்பட்ட நவபாஷண முருகன் சிலை பல்வேறு சிறப்பம்சங்களை தன்னகத்தே கொண்டதாக இருக்குது. இந்த சிலையை அபிஷேகம் செய்து கொடுக்கப்படுகின்ற பிரசாதம் பார்த்தீங்கன்னா பல்வேறு உடற்பிணிகளை போக்கக்கூடிய அருமருந்தாக சொல்லப்படுது. தண்டாயுதபாணியனுடைய விக்கிரகத்திற்கு நான்கு விதமான அபிஷேக பொருட்களை மட்டும்தான் உபயோகிக்கிறாங்க. அவை பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி மட்டும்தான். பன்னீர் மார்கழி மாதத்துல மட்டும்தான் உபயோகிப்பாங்க.
இவைகள்ல சந்தனம் பன்னீர் தவிர மற்ற அனைத்துமே தண்டாயுதபாணியுடைய சிரசில வைத்து உடனே அகற்றி விடுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா முடி முதல் அடிவரை வரையிலான அபிஷேகம் வந்து முழு அபிஷேகமும் சந்தனத்துக்கும் பன்னீருக்கும் மட்டும்தாங்க. சிரசு விபூதி என்பது சித்தர் உத்தரவால தான் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு பிரசாதம். அது கிடைப்பது மிகவும் புண்ணியமாக சொல்லப்படுது. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஆறு முறை தண்டாயுதபாணிக்கு அபிஷேக அலங்காரம் செய்யப்படுது. இது பார்த்தீங்கன்னா ஐந்து முதல் ஏழு நிமிடத்துக்குள்ள முடித்து விடுவாங்க. அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்துட்டாங்கன்னா பின்னர் அடுத்த அபிஷேகம் வரை மாலை சாற்றுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்வதோ கிடையாது. இரவுல முருகனுடைய மார்பில மட்டும் வட்ட வடிவுல சந்தன காப்பு சாத்தப்படுது. இந்த பதிவுல முரு பழனி ஆண்டவனை எந்த கோலத்துல தரிசித்தால் என்னென்ன பலன்கள்னு தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்குமே நம்ம சேனலை பார்க்காதவங்களாக இருந்தீங்கன்னா சேனலோட பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.